யாழ்ப்பாண பிரதேசத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் பணிமனை பொறுப்பாளர்கள் மற்றும் வீதி போக்குவரத்து கடமையில் இருக்கின்ற அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களையும் அழைத்து விஷேடமாக யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற நீதி விபத்துகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பதை குறித்து விசேட ஒரு தெளிவுபடுத்தல் என்னால் முன்வைக்கப்பட்டது அந்த தெளிவுபடுத்தல்களாக நாங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்ட காரியம் கடந்த வருடத்தில் நாங்கள் பார்க்கும்போது யாழ்ப்பாண பிரதேசத்தில் வீதி விபத்தின் மூலமாக நரன் மரணித்த பகுதி வந்து நாங்கள் பார்க்கிறோம் சம்பவங்கள் எழுபத்தி ஏழாக பதிவு செய்யப்பட்டது இறந்த சம்பவங்கள் பயங்கரமான காயங்கள் பாரிய காயங்கள் நூற்றி எண் எண்பத்தி ஒன்பதும் சிறுகாயம் தொண்ணூத்தி மூன்றும் அதற்கு ஏற்பட்ட நட்டங்கள் வாகனத்துக்கு ஏற்பட்ட நட்டங்களாக இருபத்தி ஐந்து உட்பட முன்னூற்றி எண்பத்தி நாலு வீதி விபத்துகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த மூது வீதி விபத்துகளை தடுப்பதற்கு போலீசாரால் மாத்திரம் முடியாத ஒரு காரியம் விசேஷமாக வேகமாக அதிவேகமாக பயணம் செய்த இடது பக்கமாக திருக்கும் போது எந்த விதமான இல்லாமல் திருப்புதல் பிரதான வீதியிலிருந்து அல்லது பிரதான வீதிக்கு ஒழுங்கையிலிருந்து குற்று ஒழுங்கையிலிருந்து வாகனங்களை செலுத்தும் போது கவனை இனமின்றி செலுத்துதல் இதனால்தான் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்படுத்துலையும் நாங்கள் அவதானித்து இருக்கின்றோம் விசேஷமாக சாரதிகள் ஒழுக்கம் நிறைந்த சாரதிகளாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு சாரதியும் ஒழுக்கம் நிறைந்த சாரதியாக இருக்க வேண்டும் சாரதிகள் தங்களுடைய ஒழுக்கங்களை நிறைவாய் பேணப்படும் போடு மாத்திரமே இந்த வீதி விபத்துகளை நாங்கள் குறைக்க முடியும் அது மாத்திரமல்ல நாங்கள் வழக்குகளை எடுப்பதே எங்களுடைய நோக்கம் அல்ல வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்துக்கு போடுவதற்கு அல்ல எங்களுடைய நோக்கம் எங்களுடைய நோக்கம் போக்குவரத்து போலீசார்களை பாடசாலை மட்டத்திலே அனுப்பி பொதுமக்கள் மட்டத்தில் அனுப்பி பாதசாரிகள் பொதுமக்கள் பாடசாலை மாணவிகள் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் எப்படி வீதி ஒழுங்கை நாங்கள் மேம்படுத்த வேண்டும் எப்படி நாங்கள் அதை கடை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கோடு கூட தான் நாங்கள் செய்து வருகிறோம் அதனால் பொதுமக்கள் இடத்திலிருந்து நாங்கள் ஒரு எதிர்பார்ப்பை நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் இது ஒரு போலீஸாரால் செய்ய முடியாத ஒரு காரியம் வீதி விபத்தை தடுப்பது எங்களுடைய கடமையா இருந்தாலும் வீதி விபத்து தடுக்காம அதாவது நடைபெறாமல் இருப்பதற்கு பொதுமக்களும் பாதசாரிகளும் வாகன சாரதிகளும் மிகவும் வலுவாக தன்னுடைய சட்டங்களை மதித்து கடமையை நீங்கள் செய்யும் போல் மாத்திரமே நீதிபதலை கொடுத்துக் கொள்ள விடும் அதனால் ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதே எங்களுடைய நோக்கமாக காணப்படுகிறது இதற்காக உங்களுடைய எதிர்பார்ப்பு நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கின்றோம் பொதுமக்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்பு போலீஸுக்கு இன்றையமையாதது எதிர்வரும் காலத்திலும் கூட நாங்கள் நிச்சயமாக வீதி விபத்துகளை தடுப்பதற்கும் ஏற்படுகிற மரணங்கள் மற்றும் நட்டங்களை தடுப்பதற்கும் என்னால் என்னோடு கூட இணைந்திருக்கிற உத்தியோகத்தர் மூலமாக முழுமையாக அர்ப்பணித்து செயல்படுவோம் என்பதை இவ்வளையில் மகிழ்ச்சியாக நாங்கள் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்ததாக இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டது முதலாவது கடந்த வாரத்தில் இரண்டு சம்பவங்கள் நடந்தது வெட்டு சம்பவங்கள் பயங்கர காயங்கள் அச்சுறுத்தல்கள் போல நடந்தது இதனால் பொதுமக்கள் பயத்தில் இருக்கிறார்கள் என்ன செய்வது என்று சொல்லி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது இது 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 சம்பந்தமாக நாங்கள் முதலாவது சம்பவத்தில் நான்கு குற்றவாளிகளை கைது செய்து நாங்கள் நீதிமன்றத்தில் உட்படுத்தி இருக்கின்றோம் இந்த இரண்டு சம்பவங்களையும் குறித்தே நாங்கள் இப்போது புலனாய்வுகள் மேற்கொண்டு வருகின்றோம் உரிய சாட்சிகளை எடுத்து நாங்கள் மி சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கணும் அதற்குரிய ஆலோசனை இன்ஸ்ட்ரக்ஷன் என்னால் என்னுடைய அதிகாரிகளுக்கும் போலீஸ் மாணி பணிமனை பொறுப்பாளருக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மாத்திரமல்ல அவர்களை புணித்து குற்றவியல் சட்டுக்கோவை எண்பத்தி ஒன்று அதாவது எயிட்டி ஒன் செக்ஷன் குற்றவியல் சட்டக்கோவை எம்பற்றி ஒன்று பிரிவின் கீழ் அவர்களை இனிவரும் காலங்களில் அப்படி செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுக்கோப்பான சட்டத்தை நாங்கள் பதிவு செய்து நீதிமன்றத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக ஒரு ஆணையை நாங்கள் பெற்று வருகிறோம் அவர்கள் இனி இப்படி குற்றங்கள் செய்தால் அதிகமான தண்டனைக்கு உட்படுத்துவார்கள் என்ற ஒரு ஆணையோடு கூட நாங்கள் எண்பத்தி ஒன்றாவது சட்டம் குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் நாங்கள் செய்து வருகிறோம் அடுத்து ஒரு பிரதானமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது சுங்கக்கள் அயல்வு சம்பந்தமாக அகழ்வு சம்பந்தமாக சுங்கக்கள் அகழ்வது உண்மையாகவே எங்களுக்கு அது பொறுப்பான காரியம் அல்ல அது வந்து சுங்க கனிவள கனிவள திணைக்களத்தினால் நடத்தப்பட வேண்டிய ஒரு காரியம் இது போலீசாருக்கு உரித்த காரியம் அல்ல அந்த உயர் அதிகாரிகள் தான் இதற்கு எதிரான நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும் உதாரணமாக அண்மை காலத்தில் சாவகச்சேரி போலீஸ் போலீஸ் நிலையத்தில் ஒரு வாகனத்தோடு கூட சுங்க கற்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது அதற்குரிய ஆவணங்கள் அதற்குரிய நாங்கள் எல்லா அறிக்கைகளையும் கனிய அந்த பகுதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு அதி சீக்கிரத்தில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு அந்த வாகனத்தோடு கூட சந்தேக நபரை நாங்கள் பிற்படுத்துவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை நான் பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்கிறேன் கடைசியாக நான் தெரிவித்துக் கொள்வது பொதுமக்கள் யாழ் மக்கள்

அது செயலாளர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் பொதுமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அதே போல் சமூக போலீஸ் குழுவினர் அங்கத்தவர்களுக்கும் அதில் ஒரு கட்டமாக தான் இன்று இலங்கையில் விசேஷமாக யாழ்ப்பாணத்தில் வீதி சட்ட ஒழுங்கை நாங்கள் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கனி தொழு கூட போலீஸ் உத்தியோகத்திற்கு நல்ல ஒரு ஆலோசனை வழங்கப்பட்டது இந்த ஆலோசனை வழங்கப்பட்ட நோக்கம் வந்து கிளீன் ஸ்ரீலங்கா சுத்தமான இலங்கை தேசம் என்கிற கருப்பொருளில் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேலை திட்டத்துக்கு இணங்கதான் இன்றைய நாளில் நான் விசேஷ ஒரு வகுப்பை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் உத்தியோகத்திற்கும் வழங்கினேன்